Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில நாம மகாராஷ்டிராவுல செல்வாக்கு செலுத்திய மராத்திய பேரரசை பத்தி பார்க்கலாம். மராத்திய பேரரசை தோற்றுவிச்ச சிவாஜி கொங்கன் பகுதியைச் சேர்ந்த போன்சலே குலத்துல பிறந்த மராத்தியன். இவன் கிபி 1627ல சாகாஜி போஸ்லே மற்றும் ஜிஜாபாய் போஸ்லேவுக்கு மகனா பிறந்தான். தந்தை சாகாஜி போஸ்லேவுக்கு துக்காபாய் அப்படிங்கிற இன்னொரு மனைவியும் அவங்களுக்கு வெங்கோஜி அப்படிங்கிற மகனும் இருந்தான். சிவாஜியோட தந்தை சாகாஜி பிஜப்பூர் சுல்தான்கள் கிட்ட படைத்தளபதியா வேலை செஞ்சுட்டு வந்தான். மேலும் அவன் பூனே மற்றும் சுபா பகுதிகளை ஜாகிர்தாராகவும் இருந்தான். அந்த காலத்துல சுல்தான்களுக்கு கீழே படைத்தளபதியா செயல்பட்டவங்களுக்கு ஜாகிர் அப்படிங்கிற பேர்ல நிலங்கள் வழங்கப்பட்டுச்சு. நிலத்தை வாங்கினவங்க சாகிர்தார் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. சாகிர்தார்கள் அவங்களுக்கு வழங்கப்பட்ட பகுதியின் ஆட்சியாளராகவே செயல்பட்டாங்க. இந்த பகுதிகளில் இருந்து வரியா பெறப்படும் வருமானம் சாகிர்தார்களோட குடும்ப செலவுக்கும் அவங்களோட படைகளை பேணவும் பயன்படுத்தப்பட்டுச்சு. சிவாஜியின் தந்தையான சாகாஜி புனே மற்றும் சுபா தவிர விஜயநகர படைத்தளபதியான கெம்பே கவுடாவையும் ஜெயிச்சு பெங்களூர் பகுதியையும் தன்னோட ஜாகிரா சேர்த்துக்கிட்டான். சிவாஜி பிறந்த போது சாகாஜி பிஜப்பூர் சுல்தான்கள் கிட்ட படைத்தளபதியா செயல்பட்டு வந்ததால சிவாஜிய தாதாஜி கொண்டதேவ் அப்படிங்கிறவன் வளர்த்தான். இந்த தாதாஜி கொண்டதேவ் சிவாஜியோட ஆசிரியராகவும் இருந்தான். அதே நேரம் சிவாஜியின் ஆன்மீக மற்றும் அரசியல் குருவா ராமதாஸ் கருதப்படுறாரு. கிபி 1646ல சிவாஜி தன்னோட 19வது வயசுல முதல் படையெடுப்பை மேற்கொண்டான். பிஜப்பூரின் தொர்னா கோட்டையை கைப்பற்றினான். தொடர்ந்து ராய்கட் மற்றும் புரந்தர் கோட்டைகளையும் சிவாஜி கைப்பற்றினான். பிஜப்பூர் ராஜ்யத்துக்கு சொந்தமான கோட்டைகளை சிவாஜி கைப்பற்றினதற்கு எதிர்வினையா கிபி 1649ல சிவாஜியோட அப்பா சாகாஜி பிஜப்பூர் சுல்தான்களால கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டான். அப்பா சிறைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் சிவாஜி படையெடுப்பதை நிறுத்துவதா உறுதியளிச்சான். அதன்படி அவன் 10 வருஷம் படையெடுப்புகள் எதுவும் மேற்கொள்ளல. 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் கிபி 1656ல பிஜப்பூர் மேல படையெடுத்த சிவாஜி ஜாவரி மற்றும் பிரதாப்கர் கோட்டைகளை கைப்பற்றினான்.
கிபி 1657ல முகலாய பேரரசுல வாரிசுரிமை போர் மூண்டதால தக்காணத்தை கவனிச்சிட்டு வந்த இளவரசனான அவுரங்கசீப் தக்காணத்திலிருந்து முகலாய தலைநகரான ஆக்ராவுக்கு போனான். நிலைமைய தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட சிவாஜி கிபி 1658ல அவுரங்கசீப் கட்டுப்பாட்டுல இருந்த கல்யாணி, பெரார் மற்றும் புரந்தர் கோட்டைகளை கைப்பற்றினான். கிபி 1659ல பிஜப்பூர் சுல்தான் ரெண்டாம் அடில் ஷா சிவாஜிய கைது செய்ய தன்னோட தளபதியான அப்சல் கானை அனுப்புனான். சிவாஜி தங்கியிருந்த மலை பிரதேசத்துக்குள்ள போன அப்சல் கானோட படைய கொரில்லா தாக்குதல் மூலம் சிவாஜியோட படை சிதறடிச்சிச்சு. மேலும் இந்த போர்ல அப்சல் கான் கொல்லப்பட்டான். இன்னொரு பக்கம் முகலாய மன்னனான அவுரங்கசீப் தனக்கு சொந்தமான கல்யாணி, பெரார் மற்றும் புரந்தர் கோட்டைகளை கைப்பற்றின சிவாஜிக்கு தக்க பதிலடி கொடுக்கிறதுக்காக சைஸ்டா கான் அப்படிங்கிறவனை கிபி 1660ல மராத்தியர்களுக்கு எதிராக அனுப்புனான். பெரும்படையோட பூனே வந்த சைஸ்டா கான் மராத்திய படைகளை சிதறடிச்சான். பூனே நகரை கைப்பற்றின சைஸ்டா கான் அங்கேயே தங்கி நிர்வாகம் செஞ்சுட்டு வந்தான். இந்த நிலையில கிபி 1663ல சிவாஜியோட படை சைஸ்டா கான் தங்கியிருந்த வீட்டுக்கு மேல எதிர்பாராத தாக்குதலை நடத்துச்சு. இந்த தாக்குதல்ல சைஸ்டா கானோட குடும்பத்தினர் கொல்லப்பட்டாங்க. மேலும் சைஸ்டா கான் தன்னோட 3 விரல்களையும் இழந்தான். கடுப்பான அவுரங்கசீப் சைஸ்டா கானை வங்காளத்துக்கு மாற்றிட்டு ராஜா ஜெய்சிங் தலைமையிலான படைய சிவாஜியை கைது செய்ய அனுப்புனான். கிபி 1664ல ராஜா ஜெய்சிங் தலைமையிலான படை மராத்தியர்களுக்கு சொந்தமான பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்றி முன்னேறிட்டு வந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் முக்கிய மராத்திய தளபதிகளை முகலாயர்கள் பணத்தாசையை காட்டி தங்கள் பக்கம் கொண்டுட்டு வந்தாங்க. இறுதியா சிவாஜி புரந்தர் கோட்டைக்கு பின்வாங்கினான். ஜெய்சிங்கோட படை புரந்தர் கோட்டையை முற்றுகையிட்டு கடும் போர் செஞ்சிச்சு. வேற வழியே இல்லாம சிவாஜி சரணடைஞ்சான். சிவாஜி மற்றும் ராஜா ஜெய்சிங் இடையே புரந்தர் ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சு. ஒப்பந்தத்தின்படி சிவாஜி தன்னோட கட்டுப்பாட்டுல இருந்த 23 கோட்டைகளை முகலாயர்கள்கிட்ட ஒப்படைச்சான். தன்னுடைய மகன் சாம்பாஜிய முகலாயர்களின் மன்சிப்தாராக்க, அதாவது தளபதியாக்க ஒப்புக்கிட்டான். சிறிது காலத்துக்கு அப்புறம் அவுரங்கசீப் சிவாஜிய ஆக்ராவுக்கு வருமாறு அழைப்பு விடுச்சான். அவுரங்கசீப்போட அழைப்பை ஏற்று சிவாஜி மற்றும் அவனுடைய பையன் சாம்பாஜி 2 பேரும் ஆக்ரா போனாங்க. ஆக்ராவுல அவங்க முறையா நடத்தப்படல. இதனால கோபமான சிவாஜி அவுரங்கசீப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு ஆக்ராவில இருந்து வெளியேறினான். ஆக்ராவில இருந்து வெளியேறின சிவாஜி மற்றும் சாம்பாஜிய அவுரங்கசீப் கைது பண்ணி சிறையில அடைச்சான். கிபி 1666ல சிவாஜி மற்றும் சாம்பாஜி முகலாய சிறையிலிருந்து தப்பிச்சாங்க.
சிவாஜியை கொன்னா மராத்திய பகுதிகளில் கிளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறதுனால அவுரங்கசீப் சிவாஜியோட திரும்பவும் சமரச பேச்சுல ஈடுபட்டான். முடிவுல அவுரங்கசீப்பால சிவாஜிக்கு ராஜா அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் கிபி 1666ல இருந்து 1670 வரை சிவாஜி முகலாயர்களுக்கு ஆதரவா செயல்பட்டான். இந்த காலகட்டத்துல சிவாஜிக்கும் அவுரங்கசீப்போட ரெண்டாவது பையனான மோஷிமுக்கும் இடையே நட்புறவு ஏற்பட்டுச்சு. ரெண்டு பேரும் ஏகப்பட்ட போர்கள்ல இணைஞ்சி செயல்பட்டாங்க. இருவரின் செயல்பாடுகளை சந்தேகிச்ச அவுரங்கசீப் சிவாஜிக்கு கொடுத்திருந்த அதிகாரங்களை ரத்து பண்ணுனான். சிவாஜி முகலாயர்களை ஜெயிச்சு மன்னனா முடிசூட்டுனது பத்தி நாம அடுத்த காணொளியில பார்க்கலாம். இது போல வரலாறு சார்ந்த காணொளிகளை பார்க்க நீங்க எல்லாரும் Valarivu வலையொலிய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.